அந்த கடப்பாறையை பற்றி நிறைய பேர் இன்னைக்கு பேசிட்டீங்க. அந்த கடப்பாறையை முந்தா நாள் தான் நாங்கள் போட்டு புதைச்சிட்டு வந்தோம். அதை இங்கே திரும்ப எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கீங்க. அதனால் என் பங்குக்கு நானும் ரெண்டு மிதி மிதிக்காமல் போனோம்னாக்கா அது சரியாக இருக்காது. அதனால் அளவாக ரெண்டே ரெண்டு மிதி மட்டும் பிரிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு. இல்லை, தலைவர்கள் பெருசாக அந்த கடப்பாறையை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என் லெவலுக்கே அவன் பெருசாக நினச்சிட்டு இருக்கேன். தலைவர்கள் நீங்கள்லாம் பேசுனீங்கனாக்கா அது ஏதோ அவனை புகழ்றது மாதிரி ஆகிடும். அவன் ஒரு யூடியூப் சேனல், அவர் தான், அவ்வளோதான். ஒரு அரசியல் யூடியூப் சேனல் தானே தவிர அரசியல் கட்சியோ அமைப்போ அவன் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக அவன் கட்சியை முடிச்சு விடுறதுக்கு ஒரே ஒரு சிம்பிளான ஒரு வழி சொல்கிறேனே. இப்போ யூடியூப் வந்து உலகம் முழுக்க ஒரு மாதம் கிடையாதுன்னு தடை பண்ணிட்டாங்கனாக்கா அவன் கட்சி ஒளிஞ்சு போச்சு. சோசியல் மீடியாவுடைய பேக்கப் முழுக்க கிராஷ் ஆயிருச்சுனாக்கா அவனுக்குள்ள வரலாறே முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் அவன். அதனால அதை தாண்டி அவனை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா அவனை பற்றி பேசும் பொழுது நாங்கள் வந்து சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சராக திராவிடம், கொஞ்சம் லெஃப்ட் ஐடியாலஜி அப்படி பேசுகிற நபர்களை தான் கூப்பிடுமே தவிர பெரிய தலைவர்களை நாங்கள் கூப்பிடவே மாட்டோம். ஏன்னாக்கா அவனை நாங்கள் தலைவராகவே மதிக்கிறது இல்லை. அப்புறம் எதுக்கு இவனை பேசுறதுக்கு இன்னொரு தலைவர்? அவன் ஒரு சக யூடியூபர் அவன், அவ்வளோதான். அதனால நாங்கள் யூடியூபரே அவங்களை முடிச்சிருவோம். இப்போ கடப்பாறை அப்படின்னு சொல்லும் பொழுது பிராமண கடப்பாறைங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாப்புல, அது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். பார்ப்பன கடப்பாறைன்னு அந்த வார்த்தையை பயன்படுத்தல, பிராமண கடப்பாறை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அதனால அவர் சொல்ல வர்றது என்னன்னா, அவருடைய பிறப்பை அவரே இழிவுபடுத்திக்கிறார். நாம வந்து ஒருபோதும் சீமான் வந்து அவரு இவரு அவருடைய பிறப்பு குறித்து, அவங்களுடைய அம்மா குறித்து அந்த மாதிரி நம்ம ஒருபோதும் மேடையில் பேசினது கிடையாது. யூடியூப் ஆகிய நானும் பேசினது கிடையாது. அமைப்பில் உள்ளவங்களும் யாரும் இப்படி பேசினது கிடையாது. ஆனால் பிராமண கடப்பாறைன்னு அவர் சொல்வதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருனாக்கா, சீமான் ஒரு தேவடியாளுக்கு பிறந்த மகன் அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரு. நாம் யாரும் சொல்லல. நான் எதுவும் சொன்னேனா? நான் சொல்லலை, மணியண்ணன் சொல்லலை, யாரும் சொல்லலை. ஏன்னா பிராமணம்ங்கிறத நீ ஏற்றுக்கிட்டீங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக நீ சூத்திரன் ஆயிடுற. நீ சூத்திரங்கிறத நீயே ஏற்றுக்கிற அவனை பிராமணன்னு சொல்றது மூலமாக. அதனால தான் பிராமணால் கஃபேங்கிறத அழிக்கிறதுக்கான மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. அதை குறித்த பெரிய புத்தகங்கள் இருக்கு, இல்லை கட்டுரைகள் கூட இருக்கும், நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் பிராமணால் கஃபேவை அழிக்கணும்னாக்கா பிராமணன் அப்படின்ற வார்த்தை இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நான் சூத்திரன் ஆயிடுறேன். சூத்திரன்னா என்ன எழுதியிருக்குன்னாக்கா வேதத்துல நான் ஒரு தேவடியால் மகன் அப்படின்னு எழுதியிருக்கு. அதனாலதான் நம்ம பிராமணன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறது கிடையாது. அந்த வர்ணத்தை நம்ம ஏத்துக்கிறதே கிடையாது. இப்ப அவர் தான் சொல்றாப்புல பிராமண கடப்பாறைன்னு சொல்றதன் மூலமாக அவர் பிராமணன்கிறத ஏத்துக்கிறாரு. அதனால சீமான் தன்னை என்னவா சொல்லிக் கொள்கிறார்? சூத்திரன்கிறத மக்களுக்கு புரியுற மொழியில சொல்லுங்க. நீங்க சூத்திரன்னாக்க எப்படி புரியும்? வேசி மகன் அப்படிங்கிறது அவருடைய பிறப்பை அவரே இழிவுபடுத்திக்கிறாரு. நம்ம ஒவ்வொரு முறையும் இல்லையா அப்படி கிடையாது, இங்க வாங்க, நம்ம வந்து நாலு காலில் நடக்கக்கூடாது, நம்மளுக்கு வந்து அறிவு இருக்கு, ஆறாம் அறிவுன்னு ஒன்று இருக்கு, ரெண்டு காலில் தான் நடக்கணும், மரத்துக்கு மரம் தொங்கக்கூடாது, முக்கியமாக ரோட்டில் கிடக்கிறதெல்லாம் திங்கக்கூடாது, நம்ம வந்து சோறு தான் திங்கணும், அதுவும் நடு வீட்டில் உட்காந்து திங்கணும், சுயமரியாதை இருக்கு, குறிப்பாக அதில் உப்பு போட்டு திங்கணும் அப்படின்னு நாம தான் ஒவ்வொரு முறையும் அவருக்கு சொல்லிக்கிட்டு இருக்குமே தவிர, அவர் என்ன சொல்றாருனாக்கா அப்படிலாம் இல்லை, எனக்கு நாலு காலு தான், நான் ரோட்டில் கிடக்கிறதான் திம்பேன், நான் மரத்துக்கு மரம் தான் தாவிட்டு இருப்பேன், நான் சோறு திங்க மாட்டேன், ஒருவேளை யார் வீட்லையாவது சோறு போட்டால் கூட அதில் உப்பு போடாத சோறு தான் திம்பேன். அவர் தான் தன்னை பிராமண கடப்பாறை என்று சொல்வதன் மூலமாக அவர் தன்னை சொல்லிக் கொள்கிறார். இப்போ பிராமண கடப்பாறைன்னு சொல்வதன் மூலமாக அவர் அவருடைய பிறப்பை மட்டும் இல்லை, தன்னுடைய துணைவியா இருக்காங்க, அவருடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஒழுக்கத்தை குறித்தும் அவர் தவறாக அவர் சொல்றாப்புல, நாம எதுவும் சொல்லலை. ஏன்னாக்கா அவங்க வேலைக்கு போறாங்க, அவங்க வக்கீல் முடிச்சிருக்காங்க, அவங்கள பத்தி நம்ம பேச தேவையில்லைன்னு வைங்களேன், இருந்தாலும் புரியணுங்கிறதுக்காக சொல்றாங்க. அவங்க வக்கீலுக்கு படிச்சிருக்காங்க, கோர்ட்டுக்கு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த வக்கீலை தொழிலாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்போ பிராமண கடப்பாறைன்னு சொன்னதன் மூலமாக இந்த பிராமணியம் இருக்குல்ல, அந்த சங்கராச்சாரியார்னு ஒரு குத்த வச்சுட்டு ஒருத்தர் உட்காந்துருப்பார்ல, அந்த சங்கராச்சாரியார் என்ன சொல்றாருனாக்கா, அந்த பிராமணிய கடப்பாறை வேலைக்கு செல்லும் பெண்கள் விபச்சாரிகள் என்று அவர் சொல்லுகிறார், எழுதி வச்சிருக்காரு. நம்ம தோழர் கூட முன்னாடி பேசும் பொழுது ஒருத்தவங்க அதை மென்ஷன் பண்ணி பேசினாங்க, இன்னமும் அப்படிதான் எழுதி வச்சிருக்காங்க. அவங்களுடைய kamakoti.org அப்படிங்கிற வெப்சைட்ல நீங்க தேடுனீங்கனாலே இந்த வார்த்தையை போட்டு தமிழ்ல டைப் பண்ணாலே இது நேரடியாக வந்து நின்றோம். இதை பேப்பராகவே டாக்குமெண்ட்டாகவே ஆர்கேவெல்லாம் போட்டு நம்ம வச்சிருக்கோம். அதனால இவர் பிராமண கடப்பாருன்னு சொன்னதன் மூலமாக அப்ப அந்த சங்கராச்சாரியார் வேலைக்கு செல்லும் பெண்களை என்னவாக சொன்னாரோ அது ஆட்டோமேட்டிக்கா அவங்க குடும்பத்துல யாரெல்லாம் வேலைக்கு செல்கிறார்களோ அதை அவர் ஏத்துக்கிறார் தான் அர்த்தம். நாம அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி இப்ப திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தம் இருக்கு, ஒரு கருத்தியல் இருக்கு, அது என்ன சொல்ல வருதுனாக்கா எல்லோரும் சமம்னு சொல்லுது, எல்லாம் எல்லாருக்கும்னு சொல்லுது, சுயமரியாதை என்கிற விஷயத்த சொல்லுது. சுயமரியாதை என்பதற்காகவே உலகத்துல ஒரு மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்கனாக்கா தமிழ்நாட்டுல தந்தை பெரியார் அவர்கள் ஆரம்பிச்சதான் சுயமரியாதை இயக்கம். அப்ப சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி இங்குள்ள பெரும்பான்மை மக்களுடைய சுயமரியாதை இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம்னாக்கா, நீ தூக்கிட்டு வர இல்ல அந்த துருப்பிடிச்ச முன்னையாக இருக்கக்கூடிய அந்த பிராமண கடப்பாறை தான் நம்மளுடைய சுயமரியாதை பறிச்சு வச்சது. அப்ப அந்த கடப்பாறையை தூக்கி போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் அந்த சுயமரியாதை மீட்க முடியும் என்று சொல்லி பெரியாரே அப்பொழுது அந்த கடப்பாறையை தூக்கி, அவங்க பெருசா தூக்கிட்டு வந்த கடப்பாறை தெரியுமா, ராஜகோபாலாச்சாரியனுக்கு பெரிய கடப்பாறை தான் தூக்கிட்டு, அவங்க கிட்ட உள்ள பெரிய கடப்பாறை அவ்வளவுதான். அது குலக்கல்வின்னு ஒண்ணு கொண்டு வந்துச்சு இந்த பீஸு. ஒரே ஒரு மீட்டிங்கை போட்டாப்புல தலைவர் மெட்ராஸ் ஒரு மீட்டிங்கை போட்டு ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாப்புல, இந்த குலக்கல்வி அப்படிங்கிறது நம்ம அசுரன் படத்துல கூட ஒரு டைலாக் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த அவருடைய பையன் சிதம்பரத்திட்ட சொல்லுவாப்புல தனுஷ், கருணாசுடைய பையன் தான் அந்த சிதம்பரமா நடிச்சது. சிதம்பரம் காசு இருந்தா புடிங்கிடுவாங்க, பணம் இருந்தா எடுத்துக்கிடுவாங்க, நிலம் இருந்தா எழுதிக்கிடுவாங்க, படிப்பு மட்டும்தானா சிதம்பரம், நம்மள்ட்ட இருந்து யார்ட்டையும் பிடுங்க முடியாது அப்படின்னு சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல. திருவள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு கல்வி குறித்து நிறைய குறள்கள் எழுதியிருக்காருல்ல. அது என்னன்னாக்கா கல்வி தான் நமக்கு கடைசி வரைக்கும் அப்படிங்கிறது. அப்ப அந்த கல்வியை மீட்டெடுக்கிற வேலையை இங்க யார் பார்த்தா யார் பிடுங்கி வச்சுக்கிட்டது?
அப்ப அந்த பிராமணியம் தான் பிடுங்கி வச்சுக்கிட்டது. அந்த கல்வியை மீட்டு கொடுத்தது ஐயா பெரியார் அவர்கள். அவர் மீட்டு கொடுத்ததுனால தான் நாம இன்னைக்கு இங்க வந்து நின்றுட்டு இருக்கோம். சரி, இதோட போதும் நினைக்கிறேன். இந்த கடப்பாறை இதுக்கு மேலே பேச தேவையில்லை. எனக்கு கொடுத்த அரை மணி நேரத்தில் 5 நிமிஷம் அதுக்கே போயிருச்சு. இப்போ சமீபத்தில் ஈரோட்டில் ஒரு மீட்டிங் போட்டார். இப்போ சமீபத்தில் வந்திருக்கிற ஒரு ஆச்சரியக்குரிய ஒரு மீட்டிங் போட்டுச்சு. அந்த மீட்டிங் போட்டு பேசும் பொழுது முதல்ல எடுத்தோடனே ஆரம்பிச்சது என்னன்னா, மஞ்சள் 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 அப்படின்னு ஒரு 3 தடவை சொல்லி 3 பக்க கேமராவையும் பார்த்து பார்த்து சொன்னாப்புல. என்னடா அது வெயில் நினைக்கிறதுனால எதுவும் மண்டை குழம்பிருச்சோ அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அப்புறம் தான் சொல்றாப்புல, ஈரோடுனாலே மஞ்சள் அப்படின்னு சொன்னாப்புல. அந்த மஞ்சளை கூவி கூவி வித்துட்டு இருந்தாப்புல. அது என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, அது நீங்க கொஞ்சம் உத்து கவனிச்சுக்கினாக்கா அந்த ஒரு பாட்டு வரும்ல, சிங்குச்சான் சிங்குச்சான் மஞ்சள் கலரு சிங்குச்சான் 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 காவி கலரு சிங்குச்சான். அடுத்தது மஞ்சள்ங்கிற வார்த்தைக்கு அடுத்தது காவி தான் அதுல இருந்து வாயிலேருந்து வரும். நீ ஈரோட்டில் போய் நின்றுக்கிட்டு என்ன பேசணும்? மஞ்சள்னு பேசணுமா? ஈரோடு மஞ்சள் என்கிற நிறத்திற்கோ அல்லது மஞ்சள் என்கிற வார்த்தைக்கோ உரிய இடமா? அங்கு விளையுதுங்கிறது வேற. ஆனா நீ அரசியல் படுத்துற உன்னுடைய ரசிகர்களை, தொண்டர்களை நீ அரசியல் பேச போற, பெரியார் உன்னுடைய கொள்கை தலைவர், அம்பேத்கர் உன்னுடைய கொள்கை தலைவர்னாக்கா ஈரோட்டில் நின்று மஞ்சள் நீ பேசுவ? ஈரோடுக்கு மஞ்சள்ங்கிற அடையாளம் கிடையாது. ஈரோடுக்கு கருப்பு என்பதுதான் ஈரோட்டுக்கான அடையாளம். நீ அங்க போய் நின்று பேச வேண்டியது கருப்புன்னு ஆரம்பிக்கணும். நீ ஈரோட்டில் போய் மஞ்சள்னு ஆரம்பிப்ப. சரி, நாளைக்கு காரைக்குடிக்கு வர, காரைக்குடியில் என்ன ஆரம்பிப்ப நீ? சரி, அங்க மஞ்சள் ஃபேமஸ். ஈரோட்டுக்கு போனாலுமே என்ன பேசணும்னாக்கா மஞ்சள், காவி, ஆரஞ்சுன்னு பேசக்கூடாது. எங்க போனாலுமே கருப்பு, சிவப்பு, நீலம்னு பேசணும். அந்த ஏரியாவில் கருப்பு என்ன பண்ணுச்சு, சிவப்பு என்ன பண்ணுச்சு, நீலம் என்ன பண்ணுச்சு, அதை சார்ந்த தோழர்கள் என்ன தியாகம் பண்ணியிருக்காங்க, அதையொட்டி என்ன புரட்சிகள் நடந்திருக்காங்க, அதையொட்டி என்னென்ன உயிர் தியாகங்கள் நடந்திருக்கு, அதுலேருந்து இந்த தியாகிகள் மறைக்கப்பட்டவர்களாக பேசப்படாதவர்களாக யார் யார் இருக்காங்க. அப்ப எந்த ஊருக்கு போனாலுமே கருப்பு, சிவப்பு, நீலம் தான் பேசணுமே தவிர ஒரு கொள்கை உடையவன், அதுவும் பெரியார் அம்பேத்கர் கொள்கை தலைவர்னு சொல்ற ஒருத்தவன் போய் நின்றுட்டு மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்னு பேசிக்கிட்டு. இதுல என்னக்கா இப்ப தம்பிக்கு நாம சொல்ல வேண்டியது இருக்கு ஒண்ணு. இல்லை என்னக்கா தம்பின்னு எல்லாம் பார்க்க வேண்டாம்னா அவரு ரொம்ப வயசானவர் நம்மளை விட, இவனாடா தம்பின்னு சொல்றானே அப்படின்னு நீங்க பார்க்கலாம். அவர் சிஎம் அங்கிள்னு சொல்றாருல, அப்படி பார்த்தோம்னா நான் சித்தப்பா தானே சொன்னோம். எனக்கு என்னுடைய சித்தப்பா வயசு இருக்கும், அவருக்கு 50 வயசுக்கு மேலே ஆகுது, என் சித்தப்பா வயசு இருக்கும். அப்போ சித்தப்பான்னு தானே சொல்லணும். ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன், தம்பின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வயசை வச்சு சொல்லலை. அந்த ஆச்சரியக்குரிய அந்த மேடையில் பேசும்பொழுது வயசை வச்சு அங்கிள்னு வேணா சிஎம் சொல்லியிருக்கலாம். நான் சொல்றது அறிவை வச்சு சொல்றேன். உன்னுடைய அரசியல் அறிவுக்கும் உன்னுடைய அரசியல் புரிதலுக்கும் உன்னுடைய சித்தாந்த புரிதலுக்கும் நான் தாண்டா உனக்கு அண்ணன், நான் தான் உனக்கு என்ன. நீ நேத்துக்கு பேஞ்ச மூத்திரத்துல இன்னைக்கு முளைச்ச காளான், இன்னைக்கு உன்னைய விட சீனியர் நான். இங்க அரசியல்ல சித்தாந்தத்துல உன்னைய விட சீனியர் நான். அதனால இந்த விஷயத்துல அரசியலை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு தம்பி. அதனால தம்பி, உன்னைய மாதிரி நான் இங்கே மஞ்சள்னு சொன்னோடனே வந்து நின்னுட்டு வடை பஜ்ஜி போண்டா கரிசோர்னு பேச மாட்டேன். நான் ஒரு வரலாறு சொல்றேன். அந்த காரைக்குடிக்கு 1930 ஐயா சுபவீர பாண்டியன் அவர்களுடைய அப்பா ராமசுப்பையா அவர்கள் இதே காரைக்குடியில ஆதி திராவிடர் மாநாடு ஒன்று போடுறதுக்கான அறிவிப்பை வெளியிடுறார். வெளியிட்ட உடனே இங்க உள்ள ஒரு சனாதன சக்தியாக அப்போ இருந்த சிதம்பரம் செட்டியார் அவர்கள் என்ன பண்றாருனாக்கா, அதற்கு முன்னாடியே இந்த செய்தி தெரிஞ்சு போய் வேற ஒரு மீட்டிங் பேசும் பொழுது யாரோ இங்க ஆதி திராவிட மாநாடு போடுறோன்னு சொல்லிட்டு திரியிறானோலாமே, போடட்டும், போட்டு தான் பார்க்கட்டுமே, ஒருவேளை அந்த மாநாட்டுக்கான பந்தலை போட்டாங்கனாக்கா அந்த மாநாட்டு பந்தலை நாங்கள் கொளுத்துவோம் அப்படின்னு சொல்லி அந்த சிதம்பரம் செட்டியார் என்கிற நபர் அதுக்கு முன்னாடி போடுற மீட்டிங்ல பேசுறாரு. இப்ப ஐயா ராமசுப்பையா அவர்கள் என்ன பண்றாருனாக்கா, உடனடியாக பட்டுக்கோட்டை அழகிரி அவர்களுக்கு தொடர்பு கொண்டு, ஐயா இந்த மாதிரி செட்டியார் பேசியிருக்காரு, இதுக்கு நம்ம பதில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாடுக்கு முன்னாடி அந்த மாநாட்டினுடைய நோக்க உரை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு முன்னாடி மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய கூட்டம் போடுறாங்க. ஐயா பட்டுக்கோட்டை அழகிரி அவர்கள் பேசுகிறார். ஏதோ அந்த ஆதி திராவிட மாநாடு நாங்க போடுறதை விட்டு யாரோ ஒருத்தவங்க பேசினானா குடிசையை கொளுத்துவோன்னு சொன்னானாமே, கொளுத்தட்டும், நாங்க ஒன்றும் வேணான்னு சொல்லலை, நீ குடிசையை கொடுத்திக்கோ, நீ குடிசையை கொளுத்திக்கோ, நீ குடிசையை கொளுத்தினாக்கா நாங்கள் வேற ஒரு குடிசை போட்டுப்போம், வேற ஒரு பந்தல் போட்டுப்போம், ஆனால் நாங்கள் ஒன்ன மாதிரி குடிசையெல்லாம் கொளுத்த மாட்டோம், எவன் கொளுத்துவான்னு சொன்னானா அவனை நாங்கள் கொளுத்துவோம், என்ன பண்ணுவ என்று ஐயா பட்டுக்கோட்டை அழகிரி அவர்கள் 1930 இதே காரைக்குடியில் வந்து பேசுறாரு. பேசுனதுக்கு அப்புறம் சிதம்பரம் செட்டியார் என்ன பண்றாரு, பதறி அடிச்சுக்கிட்டு கோர்ட்டுக்கு ஓடுறாரு, மதுரை கோர்ட்டுக்கு ஓடுறாரு. ஏன்னா மதுரையில தான் நீங்க சிறப்பான தீர்ப்புகளை வாங்க முடியும். நீங்க தீர்ப்பு வாங்கணும்னாக்கா மதுரை கோர்ட்டுக்கு தான் போகணும். வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஊர் மதுரை. மதுரை நானே அந்த கறி தோசை அது இது இப்படி நிறைய சொல்லுவாங்க. ஆனா வரலாற்று ரீதியா பார்த்தோம்னாக்கா அப்பத்துலேருந்து இன்னைய வரைக்குமே சிலம்பை தூக்கிட்டு போன கண்ணைக்கும் சரி, செங்கல்ல தூக்கிட்டு போன நம்மளுக்கும் சரி, என்ன தீர்ப்பு வந்ததுங்கிறது மதுரையில் உள்ளவங்க மட்டும் கை தட்டுறாங்க பாருங்க. அதனால தீர்ப்புங்கிறது வேற, ஆனா நீங்க தீர்ப்பை வாங்கணும்னாக்கா நீங்க மதுரைக்கு தான் போகணும். அதனால அன்று சிதம்பரம் செட்டியார் அவர்கள் தீர்ப்பு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மதுரைக்கு போயிட்டாப்புல. மதுரைக்கு போன உடனே வழக்கம் போல அங்க தீர்ப்பை வாங்கிட்டு வந்துட்டாப்புல. அது என்னன்னாக்கா, இந்த ஆதி திராவிடர் மாநாடு நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இப்ப ஐயா பட்டுக்கோட்டை அழகிரி அவர்களும் ஐயா ராமசுப்பையா அவர்களும் என்ன பண்றாருனாக்கா, அடுத்ததாக WPA Soundarapandi Nadar அவர்களுக்கு ஃபோன் பண்றாங்க. அவர் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு அப்படின்னு உடனே அதுக்கப்புறம் அவர் 2 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் அந்த ஸ்டேவை ரத்து பண்ணி குறிப்பிட்ட தேதியில் அதே ஆதி திராவிட மாநாட்டை நடத்தி காட்டியவர்கள் இந்த சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்த திராவிடர் இயக்கத்தை சேர்ந்த தோழர்கள்.
இப்படிதான் காரைக்குடிக்கான இன்ட்ரடக்ஷனை கொடுக்கணும். ஆனா இந்த முண்டக்கலை பண்ண பண்ணுதுனாக்கா ஈரோட்டில் பண்ணிக்கிட்டு மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்னு மஞ்சள் சிங்கிச்சானு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. நீ ஈரோட்டில் எப்படி பேசியிருக்கணும்? ஐயா, இது பெரியார் பிறந்த மண்ணு, இது கருப்பு சட்டைக்கான நகரம், இது இந்த நகரத்தையே கருப்பாக மாற்றியவர் ஐயா தந்தை பெரியார் அவர்கள். இந்த ஈரோட்டுக்கான நகரம் அமைவதற்கு மிக முக்கிய பங்காற்றியவர்களில் மிக முக்கியமான நபர் ஐயா பெரியார் அவர்கள். இங்கே உள்ள அரசாங்க கட்டிடமாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், பள்ளிகளாக இருக்கட்டும், அல்லது பொது இடங்களாக இருக்கட்டும், அரசாங்க இடம், இதில் பெரும்பாலும் ஐயா பெரியாருடைய இடம் தான். அவர் தான் அதை அமைச்சுங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. ஹாஸ்பிட்டல் எக்ஸ்டென்ஷன் பண்ணும் பொழுது ஐயா காசு கொடுத்தாரு, இடம் இல்லையா இடம் வேணும்னு சொல்லி கொடுத்தாரு. அங்கே ஒரு நீர்த்தொட்டி ஒன்று இருக்கு. அந்த நீர்த்தொட்டி ஐயா பெரியார் காலத்தில் கட்டப்பட்டது. அப்போ கட்டப்படும் பொழுது அந்த நீர்த்தொட்டி வந்து பட்டியல் சமூக மக்கள் வாழுகிற தெருவழியாக அந்த பைப்பு அதை கிராஸ் பண்ணி போய் அங்கே இடைநிலை சமூகங்கள், உயர் சாதி என்று தன்னை சொல்லிக் கொள்கிற அந்த சமூகங்கள் வாழ்கிற பகுதிக்கு அந்த பைப் போகும் பொழுது அங்கே உள்ள பட்டியல் சமூகத்தை சாராத நபர்கள் அவங்க என்ன சொல்றாங்க, இடைநிலை சமூகத்தை சார்ந்தவர்கள், இந்த தண்ணியை நாங்கள் குடிக்க மாட்டோம், அது எப்படி அவங்க தெரு வழியாக்கா இந்த தீண்டத்தகாதனுடைய தெரு வழியாக்கா வர்ற பைப்பு அந்த தண்ணி தீட்டுப்பட்டுறாதா, அந்த தீட்டு தண்ணியை நான் குடிக்கணுமா, அதனால அந்த டேங்கை முதல்ல உடங்க மாத்துங்க, வர்ற பைப்பு வழியை மாத்துங்க, அப்படி இல்லைனாக்கா நாங்கள் தண்ணி குடிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. பெரியார் சொன்னாரு, இதை மாற்றி தான் நீ தண்ணி குடிக்கணும்னாக்கா நீ தண்ணி குடிக்கவே வேண்டாம், தண்ணி குடிக்காம நீ செத்தாலும் பரவாயில்ல, தண்ணி அப்படி தான் வரும், வேணுனாக்கா குடி, இல்லைனாக்கா கிளம்புன்ட்டாப்புல. இன்னமும் அந்த தொட்டி நூற்றாண்டை தாண்டி அந்த தொட்டி அங்கே நின்றுகிட்டு இருக்கு. இந்த வரலாறை சொல்லி ஈரோடு அறிமுகப்படுத்துவியா? பெரியாருடைய வீடு நினைவிடம் இன்னமும் அங்க இருக்கு, சுற்றுலா பயணிகள் போய் பார்ப்பதற்கான அனைத்து வசதிகளும் இருக்கு. நீ சொல்ற கொள்கை தலைவர் பெரியார் அண்ணா ரெண்டு பேரும் வாழ்ந்த இடம் அது. பெரியாருடைய வீட்டுக்கு பின்னாடி அண்ணா அவர்கள் தங்கிய இடம், அவர் உட்கார்ந்து எழுதின பெஞ்சு, அந்த டேபிள், அவர் வாழ்ந்த அவர் வசித்த இடம், எல்லாமே அங்கே இன்னமும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. உன்னுடைய கொள்கை தலைவர் ரெண்டு பேர் இருந்த வீடு அங்கே இருக்கு ஈரோட்டில். அங்கே போய் பார்க்கணும்னு சொல்லுவியா? அங்கே போய் மஞ்சள் கலர் சிங்கிச்சான், சேப்பு கலர் சிங்கிச்சான், ஆரஞ்சு கலர் சிங்கிச்சான்னு ஆடிக்கிட்டு இருக்காப்புல அவரு. இல்லை, முந்தா நாள் வந்து ஆடியோ லான்ச், நேற்று தானே ஆடியோ லான்ச்சு, நேற்று ஆடியோ லான்ச், அந்த படத்துக்கான ஆடியோ லான்ச்சு. இந்த ஆடியோ லான்ச்சில் பேசும்போது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் சொல்லி, எனக்கா அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க, மலேசியன் கவர்மெண்ட்டு இங்கே நடக்கிறதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்காங்க. அங்கே உள்ள இவர் வந்து சொல்லிட்டாப்புல, இந்த மாதிரி இங்கே வந்து அரசியல் பேசக்கூடாது, கொடியை தூக்கி காமிக்கக்கூடாது, குறிப்பாக எவனும் கரண்ட் கம்பத்தில் ஏறக்கூடாது, மரங்களில் ஏறக்கூடாது, அப்புறம் அந்த லைட் பாக்ஸு சவுண்ட் பாக்ஸ்லாம் இருக்குனாக்கா அதில் ஏறக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாப்புல. இதை எவனாவது மீறினானாக்கா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும், குறிப்பாக மேடையில் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவு சொல்லியும் அங்கே ஒரு தற்கொலை கொடியை தூக்கிட்டு போய் நின்றுருக்கான். அவங்க தமிழ்நாடு போலீஸ் நினைச்சிட்டாங்க போல் இருக்கு. ரீல்ஸ் போட்டு என்ன சிஎம் சார் பயமா, சிஎம் சார் எங்களை பார்த்து விர்ச்சுவல் வாரியர்ஸை பார்த்து அப்படின்னு வீடியோ போலாம் நினைச்சிட்டு இருந்திருப்பான் போல் இருக்கு. தலைவர் வந்து பேசுவார் அப்படின்னு. 41 பேர் செத்தப்பையே 4 நாள் கழிச்சு தான் உன் தலைவன் வீடியோ வந்து போட்டான். மலேசியாவில் நீ கைதானாக்கா உன் தலைவன் வந்து பேசிடுவானா? நேற்று கொடியை இப்படி தூக்கி விரிக்கிறதுக்குள்ள தலையில தட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க. எத்தனை ரோத்தாடி கொடுத்தாங்கன்னு தெரியல. உன் தலைவன் அங்கெல்லாம் வரமாட்டான் ராஜா, தமிழ்நாட்டிலே வரல, தலைதறிக்கே ஓடினவன் மலேசியாவில் போய் மாட்டினாக்கா எப்படி வருவான்?
அப்ப பேசும்போது சொல்றாப்புல, நான் வந்து 30 வருஷத்துக்கு மேல இந்த அரசியல் வாழ்க்கையில இருக்கேன், அதனால என்னுடைய இந்த இது திரைப்பட வாழ்க்கையில இருக்கேன், எனக்காக 30 வருஷமாக டிக்கெட் கவுண்டர்லையும் தேட்டர்லையும் நின்ன என் மக்களுக்காக, என் ரசிகர்களுக்காக இனிமே நான் நிக்கணும்னு ஆசைப்படுறேன், அவங்க கூட நிக்கணும்னு ஆசைப்படுறேன். பஞ்ச உனக்காக வந்த உன்னுடைய ரசிகர்கள், உன்னுடைய தொண்டர்கள் 41 பேர், குழந்தை உட்பட பெண்கள் உட்பட 41 பேர் செத்து போனப்பவே அதற்கு பொறுப்பேற்று பேசுவதற்கு மைக்கு முன்னாடி 3 நிமிஷம் நிக்க உனக்கு துப்பு இல்லை. இவர் 33 வருஷம் இதுக்கப்புறம் நம்ம பக்கத்துல வந்து நிப்பாராம், அதுக்காக நம்ம அவரை ஆதரிச்சு நம்ம அறுத்து தள்ளணுமா? அவரு உன்னை எதுக்கு ஆதரிக்கணும்னு நான் கேட்கிறேன். 3 நிமிஷம் நின்று பதில் சொல்ல வக்கில்ல, நீ எங்க கூட வந்து நிப்பியா?